இதே சாரேன் காட்னாலம் போலீஸ் பிடிக்குது சீட்டார்னாலம் பிடிக்குது திருணாலும் பிடிக்குது போலீஸ் பிடிக்காம என் குடும்பத்தை காப்பாத்தணும் அது கொளிர்கா அருமையான ஐடியா இருக்குனே என்ன ஐடியா அண்ணா அந்த கார் வருதுனே தட்டசாயத்தை ஊத்திக்கிட்டு ஊசி விடாம படுத்துங்க மத்தத நான் பாத்துக்கிறேன்

நீ முடியுமா என்ன்தார நான அடிச்சு போட்டு நான என்ன வேலை பாயா போலாம் அடா பாவி நீட புடிச்சு கொடுத்து ரிவார்டு வாங்கலான்னு பாத்தேன் எவனோ ஒரு பழுவாவு காரில் அடிச்சு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கடா ஒரு பணக்காரன் செத்து இருந்தாலாவது அவங்க எல்லாம் வருவாங்க என்ன ஏதுன்னு கேப்பாங்க ஏதாவது கொடுப்பாங்க இது அனாத பணம் இந்த மாதிரி சாவு போஸ்ட் மாடம் பத்து பைசாவுக்கு உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மள அனுப்புவாங்க ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிடுவாங்க இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அலைய வைக்குதே உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண அடுத்த என்ன குரூப் கட்டியா பன்னிரத்த மாதிரி இருக்கு பாவி இன்ஸ்பெக்டர் வர்ற வரைக்கும்

பணத்தை பாதுகாக்கிறத விட உனக்கு என்னையா வேலைன்னு இன்ஸ்பெக்டர் கேட்பாரு இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே ஸ்டேஷன் பக்கமும் போக முடியாது ஊருக்குள்ளையும் தலைகாட்ட முடியாது நம்ம எதிரி தங்கையா செத்துட்டான் நினைச்சிருந்தோம் இன்னும் அவன் சாகல அவன் உயிரோட இருந்தா நாம எல்லாம் எமலோகத்துக்கு போக வேண்டியதான் அவனை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்ப கண்ணி வடி வச்சிட வேண்டியதான் இதுல எல்லாம் சிக்க மாட்டான் அவன் சிக்கலன்னா என்ன போலீஸ் சிக்குவாங்கல்ல என்னையா சொல்ற ஹம் கும்பக்கார போற வழியில கண்ணி வெடிய வச்சுட்டு தங்கையா அங்கதான் இருக்கான்னு போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருவோம் அவன தேடி போலீஸ் அங்க போவாங்க அந்த கண்ணி வெடியில சிக்கி அத்தனை பேரும் சாவாங்க இதனால நமக்கு என்ன லாபம் போலீஸோட சாபுக்கு தங்கையாதான் காரணம்னு கதை கட்டி விட்டுடுவோம் ஆத்திரம் போலீஸ்காரங்க தங்கையா அவ சுட உத்தரவு போடுவாங்க நம்ம எதைய நாம கொல்ல வேணா சட்டமே கொன்னுடும் நின்ராஜு உனக்கு இது வரைக்கும் வட்டி பணம் மட்டும்தான் வாங்கத்திடையேன்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா ரொம்ப பெரிய கெட்டிக்காரன் இப்பதாயாவது புரிஞ்சுகிட்டேன் கண்ணி வெடிய இப்பவே வச்சிருவோம் என்ன சொல்ற நீ கண்ணி வெடிய வச்சிருக்காங்க அம்மனே தங்கையா நம்ம தேச துரோகிகளுக்கு தான் எதிரி அரசாங்கத்துக்கு இல்ல நம்ம கண் முன்னாடி ஒரு அதிகாரி கூட சாக கூடாது உடனே போய் அவங்களை காப்பாற்று What the hell? இவ்வளவு நடக்கிற வரைக்கும் அவன் ஏன் விட்டு வச்சீங்க சார் அவனை பிடிக்க எவ்வளவு முயற்சி பண்றோம் அவன் இருக்கிற ஏரியா பக்கமே நெருங்க முடியல இருந்த இடத்துல இருந்து எதிரே தாக்குற அளவுக்கு வெப்பன்ஸ் சார் ஒரு கிரிமினல் அடுக்கடுக்க குற்றங்களை செய்ய நாம அனுமதிக்க கூடாது இனிமே அவன் மேல இறக்கம் காட்ட வேணாம் கண்ட இடத்த சுடுங்க கலெக்டர் பர்மிஷன் வாங்காச்சு ஜனங்களுக்கு சொல்றது என்னன்னா நம்ம ஊரை சேர்ந்த தங்கையா பண்ணையா ராசரத்னா ஐயாவை கொண்டதும் இல்லாம அவங்களை பிடிக்க போன போலீஸ்காரங்களை கண்ணி ஒடி வச்சு கொண்டு விட்டாங்க அதனால குலகார தங்கியாவை பாத்த இடத்துல சுட சொல்லி அரசாங்கத்துல உத்தரவு போட்டிருக்காங்க சாமியோ

வரது விதிப்படி நடந்திருந்தா விட்டுடலாம் ஆனா நடக்கிறது இல்லாம சதி இப்ப அரசாங்கமே உங்க தலைக்கு விளை வச்சிருச்சு உங்களை எப்படி அழிச்சிடணும்னு சின்ன பட்டியானு பெரிய பட்டியானோ புடிச்சிட்டு இருக்கானு அவனுங்க உசுரோட இருந்தா தானே ஏன் உசுரை வாங்குவானுங்க அவனுங்களை ஒழிச்சு கட்ட முடிவு பண்ணிட்டேன் அந்த நேரம் வந்தாச்சு தான் கையா உன் லட்சப்படி சின்ன ராசுவை நீ பாத்துக்கோ அந்த பெரிய பட்டி பண்ண ரங்கத்துறைய கோல சந்திரப்பத்த மாத்திரம் எனக்கு கொடுத்துடு அவனுக்கு அவனுக்காகத்தான் பதினாலு வருஷமா இந்த காட்டுக்குள்ளே தலைமறைவா இருக்கிறேன் என் கால வெட்டி ஜே ஆத்தால கும்பிட முடியாம பண்ணன அவனே என் கையாரையே நான் கொள்ளடா பாம்ப நீங்க அடிச்சேன் நான் அடிச்சேன் நாளைக்கு அந்த பய ரங்குதுறையோட பிறந்த நாள்